ரொம்ப போர் அடிக்குதே. அதான் வீட்டுல யாரும் இல்லல, ஒரு பாட்டை போட்டு அப்படியே கொஞ்சம் ஆட்டமா போட்டா நல்லா தான் இருக்கும். சரி போடுவா. ஐயோ இவங்க எப்ப இங்க வந்தாங்கன்னு தெரியலையே. பாட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்காந்துருவோம். அப்பா என்ன வலி வலிக்குது, அப்பா முடியலையே.
பாத்தியாச்சி, இந்த கிழவிய யாரும் இல்லாதப்போ எப்படி ஆட்டம் போட்டுட்டு கிடக்குன்னு பாத்துக்க. ஆளை பார்த்த உடனே அப்படியே ஐயோ அம்மானு கத்திக்கிட்டு அப்படியே நாடகத்தை போட்டுட்டு கிடக்கு பாத்தியா?
ஆமாட்டி பேட்டி, நீ சொல்றது சரியா. என்ன எப்பா இந்த பொம்பளை என்ன இப்படி கிடக்கா? இவ சாதாரணமா லேச்சு போட்ட ஆளே இல்ல பத்திக்க. இந்த சீரியல்ல சினிமாவெல்லாம் நடிக்காவ பத்தியா? அவங்க நடிப்பெல்லாம் ஒண்ணுமே இல்ல. இந்த கிழவி நான் நடிப்பு முன்னாடி பத்திக்க என்னம்மா நடிக்க பத்தியா?
ஆடட்டும் ஆடட்டும், நடிக்கட்டும் நடிக்கட்டும், என்ன நடிப்பு நடிக்குதோ நடிக்கட்டும், எல்லாம் சத்த நேரம் தான் பாத்துக்க. அந்த டாக்டர் வந்து அத்தனை பேர் முன்னாடி உண்மை சொன்னோடனே அவங்க அவங்க கையாலே அரை வாங்கிக்கிட்டு ஐயோ அம்மானு கத்திக்கிட்டு இந்த ஊரை விட்டு ஓடதானே போகுது. அதை நாம உட்காந்து பார்க்க தானே போறோம்.
நாய் வாழ நிமித்த முடியாது, இந்த கிழவியும் திருத்த முடியாது. புள்ளைகிட்ட எம்பிட்டு காய் துப்புனாலும் கையடி வாங்கினாலும் காலையில மிதிச்சாலும் இந்த கிழவி அடுத்தடுத்து என்ன செய்யலாம் தான் பாத்துட்டு கிடக்கு. அதை உன் புடிச்சும் நம்பிட்டு தானே கிடக்காரு.
ஆமா, தாய் போல பிள்ளை நூலை போல சேலம் சொல்லுவலா, அது சரிதானே கிடக்கு. என் மாமியார் எவ்வளோ பட்டாலும் வேணும்ட்டே திருந்தாம இருக்கு. என் புருஷனும் அந்த போடுற நாடகத்துல நம்பிக்கிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு அம்மா பாட்டு பாடிட்டு கிடக்காரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. இந்த கிழவி நம்மள பார்த்த உடனே பாட்டை நிப்பாட்டி விட்டு போய் உட்காந்துட்டு ஐயோ அம்மான்னு கத்திட்டு கிடக்கு பாரு. வா நைஸா போய் என்ன எதுன்னு விசாரிப்போம், கிழவி என்ன சொல்லுதுன்னு பாப்போம் வா.
எப்பா இடுப்பு ஒரு பக்கமா வலிக்குது, என்ன செய்ய ஒண்ணும் முடியலையே உடம்பு.
என்னத்த என்னாச்சு? ஆ ஏதோ அம்மா அம்மான்னு கத்திட்டு கிடக்கீங்க, என்னாச்சு அத்தை?
என்னத்த சொல்ல, உடம்பு பூரா வலியா கிடக்கு, எந்திரிச்சு கூட நடக்க முடியல. இந்த இடுப்பு ஒரு பக்கம் கோணிக்கிட்டு கிடக்கு. ஆமா, கோணல் மணலாம் ஆட்டம் போட்டுட்டு கிடந்தா அப்படிதான் கோணிட்டு கிடக்கும். நானே அல்பாயுசுல போய் சேர போறேன். ஆனா அதுக்குள்ளார இங்க வலி அங்க வலின்னு ஐயா இருக்கிற வலி போதாதுன்னு மேற்கொண்டு வர உடம்பு பூரா வலியா கிடக்கு, ஒன்னும் பண்ண முடியல. என்ன செய்ய, இந்த வயசான காலத்துல ஏன் எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்கோ தெரியல. ஆ உங்களை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நீங்க சொல்ற வலியெல்லாம் உங்க உடம்புல இருக்கிற மாதிரி தெரியலையே. ஆமா, வலி வேதனை அவங்களுக்கு வந்தா தானே தெரியும். நல்ல புடவை கட்டிக்கிட்டு நாலு வேளை சோறு தின்னா பாக்குறதுக்கு உனக்கு என்ன நல்லாத்தையும் கிடக்குன்னு சொல்லுவோம். ஆனா அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை கிடக்குன்னு அவங்களுக்கு மட்டும் தானே தெரியும். என் உடம்புக்குள்ள இருக்கிற பிரச்சனை எனக்கு மட்டும் தானே தெரியும்.
உங்க பிரச்சனையை எங்ககிட்ட சொன்னாலும் எங்களுக்கும் புரியும். இங்க பாருங்க, நீங்க கவலையே படாதீங்க. உங்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் எங்ககிட்ட இருக்கு.
என்ன சொல்லிச்சுனே? இந்த அம்மி கல்ல ஆட்டுக்கல்லாம் கிடக்குல சம்மதி, அதை கொண்டாந்து அப்படியே நடு முதுகுல போ நச்சுன்னு போட்டோம்னா என் எலும்பு நசங்கி போயிடும். அதானே?
ஐயோ அது இல்ல அத்தை, உங்க உடம்புல இருக்கிற வலி எல்லாம் சரியாயிடும்.
ஏன்டி சொல்ல மாட்டுவா? உடம்புல இருக்கிற வியாதி எல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி என்ன ஒரே அடியா சாவடிக்கான பாக்கியா? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்திக்க. இந்த மாதிரி நீங்க எந்த ஒரு ஆணியை புடுங்க வேணா, எந்த சொல்யூஷனும் சொல்ல வேணா, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
இல்ல அத்தை, நாங்க எதுக்கு சொல்றோம்னா ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா முடியும்.
வேணாமா சாமி, வேணாம். என்ன சாவடிக்க மட்டும் தான் முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். மரியாதை இங்கிருந்து போயிடு, டென்ஷன் ஏத்திக்கிட்டு. என்னமோ சம்மந்தி, நல்லதுக்கே காலையில நல்லது சொன்னா கூட வேணான்றீங்க. இதுக்கு மேல உங்களோட விருப்பம். ஆ இடத்த காலி பண்ணுங்க. வாடி பேத்தி, அவங்களுக்கு வேண்டாமா, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ஆளைய மூஞ்சி பாரு, போறது பாரு. கிழவியும் பேத்தியும் செஞ்சுக்கிட்டு அம்மிக்கல்ல போய் அந்த மேல போட்டு ஒரு அடி ஆளையே க்ளோஸ் பண்ணலான்னு பாத்துட்டு இருக்கீங்க. என்ன ஆத்தா, நானும் அப்படி இருந்து பாத்துட்டு இருக்கேன், ரோட்டையே வெறிக்க வெறிக்க பாத்துட்டு கிடக்கியே, என்ன விஷயம்? ஆமா முடி, எல்லாம் நல்ல விஷயம். பள்ளிக்கூடம் எல்லாம் முடிஞ்சு பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சுல. ஊர்ல இருந்து என் மாவ பேரன் பேத்திலாம் கூட்டிட்டு இன்னைக்கு ஊருக்கு வாரா பாத்துக்க. அதை இன்னும் ஊடு வந்து சேலையேன்னு வந்து உட்காந்துக்கிட்டு வாசலையே பாத்துட்டு கிடக்கேன். அட்ரஸ் சக்க அத்த கமகமன்னு கறி குழம்பு வாசனை கிளவி வீட்டுல இருந்து வருதா? ஏடி என்ன பேச்சு இது? கிழவி குமரன்னு சொல்லிட்டு கிடக்குவா. வயசுல பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லையா? உடுட்டி கமலா, இதென்ன இன்னைக்கு நேத்தவா நடக்குது? உன் மாவ பிறந்ததுல இருந்தே வாடி போடின்னு வாயில வராத வார்த்தையே கிடையாது. உன் மவளுக்கு இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, அவளை நாய் கூட கவிட்டு போவாது. அடியே மீனா, இதனால நீ பேசுறதுல இதோட நிறுத்திக்க. உன் வாய் அடக்கிறதுக்கு ஏன் ஒத்தி ஊர்ல இருந்து வாரா பாத்துக்க. யாரு உன் பேத்தி பூ மாரியா? ஏன்ட்ட வாய் கொடுத்தா அவளை பிச்சு பியான் பாத்துட மாட்டேன். ஆ அது என்ன பாப்பம் டி, அவ பேர் தான் பூ மாரி, அதனால அவளை பாக்கிறதுக்கு பூ மாதிரி மென்மையா இருப்பான்னு நினைச்சுக்காத. அவளுக்கு வர கோபத்துக்கு நாய் மாதிரி போட்டு கொதறி போடுவா பாத்துக்க. ஆ பாப்போம் பாப்போம், அது என்ன பாப்போமே. எதுக்கு இப்ப சும்மா கூட கூட பேசிட்டு கிடக்குவா? வாய் அடக்கு முதல்ல. சரியாத்தா நீ பாரு, அக்கா வந்ததுக்கு அப்புறமா நான் வாரேன். ராணி அக்காவை பார்த்து பேசி எம்பிட்டு நாள் ஆகுது. அக்கா வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு வாரேன். எப்படியாவது ஊர்ல இருந்து வரும்போது கலப்பதான் வருவாங்க. வந்து கிந்து சோறு கீறு சாப்பிட்டு முடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும், சாயங்காலமா வாரேன். சரிட்டி இந்தா வந்து சாப்பிட்டு போயேன். ஆமா, வெள்ளிக்கிழமை கவுச்சில செய்யக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டுட்டு கிடப்ப. இப்ப ஊர்ல இருந்து உன் பிள்ளைகளா வராங்கன்னு நீ அதிசயமா கறி எடுத்து செஞ்சு வச்சிருக்க. இதுல நாங்க வேற வந்து சாப்பிடணுமா? அப்புறம் நாங்க சாப்பிட்டுட்டு குழம்பெல்லாம் காலி ஆகி போச்சுன்னு சொல்லி பழிய பூரா எங்க மேல போடுறதுக்கா? எங்களுக்கு ஒண்ணும் வேணாம். ஏடி வாய மூடுன்னு சொன்னல. அதெல்லாம் குழம்பு நிறைய தண்ணி ஆக்கி வச்சிருக்கேன். பொத குறைக்கி ரசமா வச்சிருக்கேன், ஊத்தி குடிக்கலாம் பாத்துக்க. வா வந்து சாப்பிடு. வேணாம் ஆத்தா, இப்பதான் வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்தேன். இவ ஒருத்தி இப்படிதான் ஏதாச்சும் ஒண்ணு ஏழை குழம்பு பேசிட்டு கிடப்பா. நீ வந்தவங்கள நல்லபடியா கவனி, நாங்க சாயங்காலமா வாரோம். சரிம்மா.